மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், சுகாதாரத்துறை செயலர் அவர்களுக்கும், PD TNHSP, DME and all the participants, officials, government hospital, private institutions, insurers, TPAs and all the participants. <clears throat> 2003ல கலைஞர் காப்பீட்டு திட்டமாக இது துவங்கப்பட்டு இத்தனை ஆண்டுகள் வெவ்வேறு இதில் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. ஒரு பீரியட்ல வெவ்வேறு கவர்மெண்ட் வரும்போதும் தொடர்ந்து இது அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு. 2018ல இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்கீமோட இன்டகிரேட் பண்ணோம். அதனோட நெக்ஸ்ட் லெவல் தான் வந்து இந்த ஆர்டிஏ. நம்ம பிடி டிஎன்ஹெச்எஸ் பண்ண பார்த்தீங்கன்னா, ரோட் டிராபிக் ஆக்சிடென்ட்ல கவர் பண்றவங்களுக்கு இது கொடுக்கணுன்றத 2021ல இந்த பர்டிகுலர் ஆக்டிவிட்டியை இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஸோ அதனோட அடுத்த லெவல் தான் அந்த கோல்டன் ஹவர்ஸ்ல லைஃபை சேவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் அந்த தொகையோட உச்சவரம்பு 1 லட்சத்திலிருந்து 2 லட்சம் வரைக்கும் இப்போ உயர்த்தி கொடுத்துருக்காங்க. இதனால லட்சக்கணக்கான மக்கள் பயன்பெறுறாங்க. இந்த அரசோட இந்த திட்டத்தை பப்ளிக்கு கொண்டு போறது வந்து இந்த மாதிரி ப்ரொவைடர்ஸ் நீங்க தான். ஸோ உங்களால தான் இந்த ஸ்கீமோட பெனிஃபிட்ஸ் ரீச் ஆயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து செய்யுங்க. அதே நேரத்தில் ரெண்டு மூணு ஆக்டிவிட்டீஸும் நம்ம இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். ஸோ இது வந்து எல்லா லெவல்லையும் வயபிலிட்டியாக இருக்கணும். ஸோ அது எப்படி வயபிலிட்டியாக இருக்கணுன்ற அந்த ஆக்டிவிட்டீஸையும் இப்போ எடுத்துட்டு இருக்கோம். செகண்ட் வந்து அல்டிமேட்டாக not only provider, including the இன்சூரருக்கும் இது வயபிலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால இந்த ரியல் கேட்டாஸ்ட்ரோபிக் ஹெல்த் எக்ஸ்பெண்டிச்சரை நம்மளால குறைக்க முடியும். ஸோ அதுக்கான நடவடிக்கைகள் தொடர்ந்துட்டு இருக்கு. செகண்ட் வந்து இப்போ நம்ம ஈவன் இன்சூரன்ஸ்ல எடுத்துக்கிட்டோம்னா, நான் ஆஃபனாக இதை கோட் பண்ணுவேன். நம்மளோட ஹையஸ்ட் யூட்டிலைசேஷன் பேக்கேஜ் வந்து ஹீமோ டயாலிசிஸும் அண்டு பிடிசிஏவும் தான். பட் இது வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிட்டே இருந்ததுன்னா இந்த economic sustainability of the program சேலஞ்சாக இருக்கும். ஸோ இது ஒரே வழி வந்து இது வராம எந்த அளவுக்கு குறைக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளோட அல்டிமேட் கோலாக இருக்கணும். இதுதான் real health system development. So இப்போ அதுக்காக தான் அந்த மக்களை தேடி மருத்துவம் மாதிரி அப்படி மாதிரி ஸ்கீமில் இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸை நம்மளால எர்லியராக கண்டுபிடிச்சி அதுக்குண்டான இன்டர்வென்ஷனை கொடுத்துட்டே இருந்தோம்னா இந்த காம்ப்ளிகேஷன்ஸ், இது சிகேடியாக இருக்கட்டும் இல்லை கார்டியாக் ப்ராப்ளமாக இருக்கட்டும், இதை நம்மளால குறைக்க முடியும். பட் இது எல்லாத்துக்கும் தேவை வந்து உங்களோட எல்லாரோட ஒத்துழைப்பும். ஸோ அரசு வசதிகள், ஃபைனான்ஸு, சப்போர்ட்டு எல்லாம் இருந்தாலும் இந்த மாதிரி சிஸ்டம்ல ஒவ்வொருத்தருக்கும் ரோல் இருக்கு. அதை ப்ரொவைடருக்கு ரோல் இருக்கு, பெனிஃபிஷியரி ரோல் இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு, டிபிஏ எல்லாருக்கும் ரோல் இருக்கு. நம்ம எல்லாரும் இணைந்து இதை பண்ணோம்னா இதோட அடுத்த கட்டத்துக்கு போகலாம். கண்டிப்பா மார்பிடிட்டி, மார்டாலிட்டி எல்லாமே நம்மளால குறைக்க முடியும். வாய்ப்புக்கு நன்றி. Thank you.